Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு சுவையான காரசாரமான முட்டை தோசை பார்க்க போகிறோங்க. இது தோசை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் அடிக்கடி பண்ணக்கூடிய ஒரு பொருள் தோசையாக தான் இருக்கும். அது காலையிலையாக இருந்தாலும் சரி, இல்லை நைட்டுக்காக இருந்தாலும் சரி, அதை ஒரே மாதிரி தோசை பண்ணால் நிறைய பேருக்கு போர் அடிக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த காரமான காரசாரமான முட்டை தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து இதை ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போட்டுக்கோங்க, நல்லா ஊறிடும். இப்போ அந்த தண்ணி வந்து இறங்கி இந்த கலர் வந்து மாறுது பாருங்கள், அந்தளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுலேருந்து மிளகாய் எடுத்து நான் மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறேன். நான் செய்கிற இன்றைக்கி மற்ற பொருட்களோட அளவுகளுக்கு இந்த பத்து காஞ்ச மிளகாய் கரெக்டாக இருக்கும். இதில் பத்து பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ பூண்டு பற்கள் சேருங்க. அப்போ சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸாக இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் புளி சேர்த்துக்க போகிறோம். புளி வந்து இந்த நான் சேர்க்குற புளியே வந்து ஆல்ரெடி நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. அதனால் ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் ஒரு கால் பாகம் அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அந்த ஊற வச்ச தண்ணியிலேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ அரைக்க அரைக்க நல்லா ரெட் கலராகவும் மாறும், சட்னியும் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை தாளிக்க போகிறோம். இதை நம்ம எல்லாமே பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அதனால் தாளிச்சாதான் அந்த சட்னியோட டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வெடிக்கட்டும். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி சட்னியை சேர்த்தோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலெல்லாம் எதுவும் இல்லை சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம தோசை மேலே தானே அப்ளை பண்ண போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு நல்லா உளுந்தெல்லாம் செவந்து வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த சட்னியை சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்துக்கலாம். உப்புலாம் உப்பு நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்ல, அதனால் உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்து விட்டுட்டு அந்த சட்னி வந்து நல்லா கொதித்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, அதாவது எண்ணெய் இதெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு, இப்படி கலக்கும்போது பார்த்திங்கன்னா கையிலலாம் தெறிக்கும், முகத்தில் கூட படும். அதனால் லேசாக வந்து மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் மட்டும் கலந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா சட்னி சட்னி ரெடி ஆனதுக்கப்புறமா நல்லா வாசனை கமகமன்னு அந்த வாசனை வரும். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஒரு பத் பாத்திரத்தில் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிட்டேன். இப்போ இந்த மாதிரி மாற்றினதுக்கப்புறமா சட்னி பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். இதை கூட அப்படியே தோசை இட்லி கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிச்சமாச்சுன்னா அது தோசை இட்லி கூட கூட சேர்த்து சாப்பிடுங்க, அப்போவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா தோசை ஊற்ற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முட்டை சேர்த்து தோசை ஊற்ற போகிறனால இன்றைக்கி ரெண்டு முட்டை நான் சேர்த்துக்கிட்டேன். பெரிய தோசையாக இருந்தால் அந்த தோசையில் ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு தோசையாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். அந்த மஞ்சத்தூள் சேர்க்கும் போது அந்த முட்டையோட அந்த ஸ்மெல்லு நமக்கு கொஞ்சம் குறையும், அதுக்காண்டி நான் சேர்த்துட்டேன். நல்லா அந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம்.
அடித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ தோசை ஊற்ற போகிறோம். மாவு வந்து நான் இட்லி மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். எனக்கு தோசை மாவு இல்லை, நான் இட்லி மாவில் தான் நான் ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து நல்லா வந்து தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிசாக ஊற்றுறது கொஞ்சோட பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் ஓரளவுக்கு இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம கார சட்னி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா தோசை ஃபுல்லாக நல்லா வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அதுக்கப்புறம் முட்டை அடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஊற்றிக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய தோசைக்கல் வச்சு ஊற்றுறவங்களா இருந்துச்சுன்னா ரெண்டு முட்டை வந்து ஒரே தோசையில் ஊற்றி எடுத்துடலாம். இல்லை சின்ன சின்ன தோசையாக வேணும் உங்களுக்கு, இல்லை சின்ன கல் தான் என்னது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு முட்டைக்கு வந்து ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு ரெண்டு தோசை ஊற்றி எடுக்கிற அளவுக்கு கரெக்டாக இருந்தது. நல்லா அடித்ததுக்கப்புறமா நமக்கு வந்து ரெண்டு தோசைக்கு தாராளமாக வரும் ரெண்டு முட்டை. இப்போது முட்டையை மேலே இந்த மாதிரி போட்டு அது எப்படி எந்த அளவுக்கு நம்ம கார சட்னி நல்லா தடவி விட்டுருக்கோமோ அதே அளவுக்கு முட்டையுமே நல்லா வந்து ஈக்குவலாக பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி லேசாக வந்து அடுப்பை வந்து கம்மி பண்ணி தான் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடு வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம நம்ம ஒரு பொருளாக சேர்த்துட்டே இருக்கோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்மளோட விருப்பத்துக்காக தான் இந்த வெங்காயம்லாம். வெங்காயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட நீங்கள் விட்டுருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குக்காண்டி நான் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கேரட் இருந்தால் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் துருவி போட்டு கொடுக்கலாம். அது குழந்தைங்கன்னா இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து வெங்காயத்தை நல்ல மாதிரி பரப்பி போட்டதுக்கப்புறமா எண்ணெய் வந்து நான் வந்து சுற்றி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எனக்கு வந்து நெய் வந்து முட்டை தோசையில் சேர்த்து சாப்பிட பிடிக்காது, அதனால நான் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நெய் சேர்த்து சாப்பிட பிடிக்கும், முட்டை தோசையாக இருந்தாலும் நெய் சேர்த்து சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெய் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா நெய் போட்டு கொடுங்க, எண்ணெயே வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் சுற்றி விட்டாச்சு. லைட்டாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடல எண்ணெய். அதுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் ரெடியாக வச்சுருக்கேன். இது மேலே இன்னும் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் லைட்டாக தூவிக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் பெப்பர் பவுடர் போட வேண்டாம், ஏன்னா நம்ம சட்னிலே காரம் இருக்குது, அதனால போட வேண்டாம். பெரியவங்களுக்கு அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுக்கிட்டாச்சு. இன்னும் புதினா இருந்தால் கூட அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். நமக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு தான் அந்த ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், அதோட சத்தும்.
இப்போ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா வந்து தோசை கரண்டியை வச்சு நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா தோசை ஒட்டாமல் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. தோசை மேலே முட்டையெல்லாம் போட்டு இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக ஒட்டிக்கிற அந்த தோசைக்கல்ல கூட ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ அதனால் நான் பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். தோசை நல்லா வந்து முட்டையெல்லாம் சேர்த்து பண்ணிருக்கனால வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டோம்னா சூப்பரான நமக்கு தோசை வந்து ரெடி. இப்போ ரெண்டு சைடும் நான் திருப்பி போட்டதுக்கப்புறம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் சட்னி இல்லைனா மல்லி சட்னி சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் மல்லி சட்னி வச்சுருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு போர் அடிக்காமல் இனிமேல் இந்த மாதிரி ஒரு தடவையாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.